ஆண்டவருடைய இனிய நாமத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் தலைப்பு இறைவனுடைய ஒளி உங்களுள் பிரகாசிப்பதாக. தியான வசனம் எசாயா அதிகாரம் 60 வசனம் 3. பிற இனத்தார் உன் ஒளி நோக்கி வருவர், மன்னர் உன் உதய கதிர் நோக்கி நடை போடுவர். இந்த வசனத்தின் மூலமாக கடவுள் நமக்கு உணர்த்துவதை சிந்திப்போமா? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வேத வசனத்தில் உன் வெளிச்சத்தினிடத்துக்கு மற்றும் உதிக்கின்ற உன் ஒளியினிடத்துக்கு என்ற பதங்கள் முக்கியமானவை. இறைவனுடைய ஒளி உங்களுக்குள் எரிந்து பிரகாசிக்கும். ராஜாக்களையும் தேசங்களையும் உங்களிடமாய் கூட்டி சேர்க்கும் அளவுக்கு அது மகிமையாய் பிரகாசிக்கும். எவ்வளவு மகத்துவமான ஒளி! ஒருவேளை நீங்கள் புதிதாக ஒரு மொபைல் செயலியை இன்று உருவாக்கி இருக்கலாம், அல்லது புதிய சேவையை, அல்லது புதிதாக ஏதாவது ஒன்றை தொடங்கும்படி திட்டமிட்டிருக்கலாம். அனைவருடைய கவனமும் அதன் மேல் திரும்பும் அளவுக்கு அதை சிறப்பானதாக மாற்றுவதற்கு இறைவனால் முடியும். மக்களுக்கு சேவை செய்வதாக இருந்தாலும் தேவையிலுள்ளோர் வாழ்க்கையில் சிறப்பான மாற்றத்தை உருவாக்கி ராஜாக்களும் அதை குறித்து கேள்விப்பட்டு அதன் பக்கமாக கவனத்தை திருப்பும் அளவுக்கு செயல்படுவீர்கள். விவிலியத்தில் அப்போஸ்தலராகிய பவுலின் வாழ்க்கையை பார்ப்போம். முதலில் அவர் மக்களின் வாழ்க்கை உள்பட எல்லாவற்றையும் அழித்து போடுகிறவராக இருந்தார். ஆனாலும் கிறிஸ்துவின் ஒளி அவர் மேல் பிரகாசித்த கணத்தில் அவரது வாழ்க்கை முற்றிலுமாக மாறியது. அவர் இறைவனுக்கேற்ற பெரிய காரியங்களை செய்ய ஆரம்பித்தார். ராஜாக்களும் தலைவர்களும் கூட அவரை குறித்து கேள்விப்பட்டு அவரை வரவேற்று ஏற்றுக்கொண்டனர். அந்த அளவுக்கு அப்போஸ்தலராகிய பவுல் அவர் அனைவருடைய வாழ்விலும் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தினார். பிரியமானவர்களே, தம்முடைய வெளிச்சத்தை உங்கள் வாழ்க்கையில் வீசும்படி உங்களை தெரிந்து கொண்டதற்காக ஆண்டவருக்கு நன்றியறிதல் உள்ளவர்களாய் இருங்கள். நீங்கள் இறைவனுக்கென்று செய்யும் பெரிய காரியங்களை குறித்து மக்கள் கேள்விப்படுவார்கள். நீங்கள் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தப் போகின்றீர்கள். ராஜாக்களும் திரளான மக்களும் உங்கள் ஒளியினிடமாய் திருப்பப்படுவார்கள். நீங்கள் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தப் போகின்றீர்கள். இறைவனுடைய ஒளி உங்களுக்குள் எரிந்து பிரகாசிக்கும். ராஜாக்களையும் தேசங்களையும் உங்களிடமாய் கூட்டி சேர்க்கும் அளவுக்கும் அது மகிமையாய் பிரகாசிக்கும். நீங்கள் இறைவனுக்கென்று செய்யும் பெரிய காரியங்களை குறித்து மக்கள் கேள்விப்படுவார்கள். சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். நாம் ஜெபிக்கலாமா? அன்பின் இயேசுவே, உம்முடைய ஒளியை எம்மீது பிரகாசிக்க செய்வதற்காக உம்மை சோஸ்தரிக்கின்றேன். என் மூலமாக மக்களின் வாழ்வில் நல்ல மாற்றத்தை நீர் உருவாக்கப் போவதற்காக உமக்கு நன்றி. உமக்கு மகிமை உண்டாகும்படி உம் ஒளி எம் மூலம் பிரகாசிக்கட்டும். ராஜாக்களும் திரளான மக்களும் உம்முடைய மகத்துவமான ஒளிக்கு நேராக வழிநடத்தப்படுவார்களாக. ஆண்டவரே, என் வாழ்வில் பெருத்த மாற்றம் ஏற்படட்டும். என் வாழ்விலுள்ள எல்லா தடைகளும் கவனத்தை சிதற செய்யும் காரியங்களும் இயேசுவின் நாமத்தில் ஒன்றுமில்லாமல் போகட்டும். உம்முடைய மகிமைக்கென்று எழும்பி பிரகாசிக்க எனக்கு உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த நாள் பிரகாசமான நாளாய் அமைவதாக. Praise the Lord.